அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவருக்கும் தெரியும், உலக கிறிஸ்தவர்களினுடைய ஆன்மீக தலைவரான பொப் Francis இன்றைய தினம் 88வது வயதிலே மரணித்திருந்தார். இவருடைய மரணத்தை தொடர்ந்து உலக கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை மதத்தவர்களும் தன்னுடைய கண்ணீர் அஞ்சலிகளை செலுத்திய வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் நேற்றைய தினம், அதாவது ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு அவர் பேசிய விடயங்கள் இன்றைய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதாவது மரணிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் 1.5 வருடமாக காசாவிலே நடக்கிற போரை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களான காசா மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கிற விடயத்தையும் அவர் நேற்றைய தினம் தன்னுடைய மக்களோடு அந்த விடயத்தை பகிர்ந்திருந்தார். அதே போல உலக மக்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் அவர் மரணிப்பதற்கு முன்பு விடுத்திருக்கிறார். இந்த உலகம் ஒரு அமைதியான ஒரு பூங்காவாக மாற வேண்டும், எந்த நாடுகளிலும் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான ஒரு நாடாக மாற வேண்டும் ஒரு விடயத்தையே நேற்றைய தினம் அவர் பேசியிருந்தார். அதே சமயத்தில் உக்ரைனிலே நடக்கக்கூடிய போரும் முடிவுக்கு வர வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய மக்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தையும் நேற்றைய தினம் தன்னுடைய மக்களோடு இவ்வாறு பேசியிருந்தார். அதே சமயத்தில் நேற்றைய தினம் ஜெருசலத்திலே பல முக்கியமான விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய புனித நாளான ஈஸ்டர் தினத்தை கொண்டாடுவதற்கு நேற்றைய தினம் அவர்கள் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய சிப்பாய்கள் அவர்களுடைய மதஸ்தலங்களுக்கு சென்று அங்கே பல அட்டூழியங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு விடயமும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய முக்கிய கிறிஸ்தவ தேவாலயங்களில் இருக்கக்கூடிய பாதிரியார்களையும் அவர்கள் அடித்து இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளும் காண கிடைத்திருந்தன. உண்மையில் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் இன்றைய கிறிஸ்தவர்களிலும் அவர்களுடைய ஆதிக்கத்தை இந்த இஸ்ரேலிய சமூகம் மேற்கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். நேற்றைய தினம் ஜெருசலத்திலே நடந்த இந்த சம்பவத்தை வைத்து உலக ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இன்று அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அதிகமான கிறிஸ்தவ நாடுகள் ஒத்துழைப்பு உள்ள ஒரு நாடாக இருக்கிறது காசா விடயத்திலே. ஆனால் இவர்கள் கிறிஸ்தவர்களையும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் அங்கே நோவினை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விடயம் இந்த உலக நாடுகளுக்கு புரிவதற்கு சில காலம் ஏற்படும் என்கிற ஒரு கருத்தையும் இன்றைய உலக ஊடகங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது.